வணக்கம், welcome to Doctor Psycheskin. நம்ம பார்க்க போகிறது ஸ்ட்ரெஸ். அந்த ஸ்ட்ரெஸ்ஸில் ஒரு குட்டி டாபிக் ஹோம் ஸ்ட்ரெஸ். நம்ம எல்லாரும் வீடுனா அமைதி நினச்சி பேசுவோம். ஆனால் உண்மையான அர்த்தம் ஸ்ட்ரெஸ்ஸை ஆரம்பிக்கிறது பல சமயம் வீட்டில் இருந்து தான். ஸோ நம்ம மெயின் கண்டென்ட்டுக்கு வரலாம். ஃபேமிலி மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், மனஸ்தாபம், கத்துறது, ஷவுட்டிங், ஃபினான்சியல் டென்ஷன், ஒரு பண தேவைக்காக நம்ம பண்ணுற டென்ஷன், இது எல்லாமே தினசரி ஹோம் ஸ்ட்ரெஸ்ஸாக வீட்டிலேருந்து வரக்கூடிய ஸ்ட்ரெஸ்ஸுக்கு காரணமாக இருக்குது. இப்படி நடந்தாலே நம்ம பிரெயின் டேஞ்சர் மோடுக்கு போயிடும். பிரெயின் டேஞ்சர் மோடுக்கு போனால் என்ன ஆகும்? நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருக்கேன், stress hormone is the cortisol. So cortisols increase ஆகுதுன்னா நம்மளுக்கு ஸ்கின் டிசீஸும் வர ஸ்டார்ட் ஆகிடும். இதுதான் இந்த கார்டிசோல் ரிலீஸ் ஆனோன்னா ஹார்ட் ரேட்டை இன்க்ரீஸ் பண்ணும், டைஜஷன் ப்ராப்ளம் கொடுக்கும், ஸ்லீப்லெஸ்னஸ் கொண்டு வரும், தூக்க இன்மை. நீங்கள் நினச்சி பாருங்கள், வீட்டில் நெகட்டிவ் எனர்ஜி இருந்தால் அந்த வைபு முழு முழு அட்மாஸ்பியரையும் பாய்சன் மாதிரி பாதிக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், அங்கே இருக்கிற கிட்ஸை அது பாதிக்கும். நெக்ஸ்ட்டு விமன்ஸுக்கு ஹேர் ஃபால் கொண்டு வரும், பிசிஓடி, மூட் ஸ்விங்ஸ் எல்லாம் அனுபவிக்கலாம். இதுக்கு மெயின் ரீசன் கம்யூனிகேஷன் கேப் தாங்க. நம்ம மனசில் உள்ளதை உள்ள மாதிரி அந்த டைம்லேயே நம்ம பேசிட்டோம்னா எந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸும் ஆகாது. அதாவது ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ஆகட்டும், ஒரு husband and wife, whatever, ஒரு மாம் ஒரு டாட்டருக்கு இடையில இருக்கிறது இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேருமே பேச நினைக்கிறத பேசிட்டா, ஹைடன் பண்ணாமல் பேசிட்டாங்கன்னா அது மனசில் போய் ப்ரெஷராக ஆகாது, ஸ்ட்ரெஸ்ஸையும் காஸ் பண்ணாது. ஸோ ஒரு பீஸ்ஃபுல் ஹோம் என்றாலே பர்ஃபெக்ட் பீப்புள் வேண்டாங்க, அண்டர்ஸ்டாண்டிங் பீப்புள் போதும். அன்பாக பேசுங்க, எல்லாத்தையும் மன்னிக்க கற்றுக்கோங்க, நல்லா சிரித்து எல்லா விஷயங்களையும் ஷேர் பண்ணுங்கள். அதுதான் வீட்டில் நம்ம ஃப்ரீயாக ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கிறதுக்கான ஒரு ஜோனாக அமையும். So today be the calm energy for your home. So இன்னையிலேருந்து உங்களோட ஹோமுக்கு ஒரு அமைதியை கொண்டு போங்க. And bye bye.